ஆயுர்வேதத்துல நீங்க எந்த பகுதியில வாழ்றீங்களோ அப்ப உங்களுடைய உணவு பழக்கம் எப்படி இருக்கும், அப்ப உங்களுக்கு என்ன நோய் வரும், அப்ப நீங்க அதை தவிர்க்கணும்னா என்ன மாதிரியான பத்தியம் கடைபிடிக்கணும், அப்ப உங்களுடைய உணவு பழக்கத்தை பொறுத்து தான் உங்களுடைய பத்தியம் நிர்ணயிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி வித்தியாசம் உண்டு. அது மாதிரி உங்களுடைய மருந்தும் உங்களுடைய உணவு பழக்கத்தை பொறுத்து தான் இருக்கும். அதனால இப்ப கடற்கரை பகுதிகளில் வசிக்கிற வெங்காயத்தை வந்து மீன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அவங்க வந்து நெல் காய்கறி எல்லாம் தேடி போக முடியாது. அதே சமயம் உள்ளாடி நெய்தல் நிலங்கள்ல வயல்காடுகளில் வசிக்கிறவங்க அவங்களுக்கு நெல் அந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கும். இப்ப நம்ம ஊர்ல விரதம் அப்படின்னா பொதுவா நாம என்ன பண்ணுவோம், விரத சமயத்துல சோறு சாப்பிட மாட்டோம். நம்ம ஊர் விரதம்னா நம்ம சோறு சாப்பிட மாட்டோம். வட இந்தியாவில் விரதம்னா அவங்க வந்து கோதுமை சாப்பிட மாட்டாங்க. நம்ம ஜவ்வரிசியை வேக வச்சு உப்புமா மாதிரி பண்ணி சாப்பிடுவாங்க. அதுக்கு பேர் என்னன்னு மறந்துட்டேன். அதுல உருளைக்கிழங்கெல்லாம் போடுவாங்க. சொல்லப்போனா அவங்க கொஞ்சம் உப்பு காரம் எல்லாம் கூட போடுவாங்க. ஏன்னா அவங்க பகுதியில் அவங்க வழக்கமா சாப்பிடுறது என்னது, கோதுமை. வழக்கமா சாப்பிடுறத சாப்பிடாம இருந்தா அதுக்கு பேர் விரதம். நாம வந்து எந்த குலத்துல வர்றோம், எந்த பிரதேசத்துல வர்றோம், இதெல்லாம் பொறுத்து தான் நம்முடைய உணவு பழக்கம் அமையும். பொதுவாக ஆயுர்வேதம் சித்தா மாதிரி இதுல இது ஒரு முக்கியமான விஷயம். நீங்க எந்த இடத்துல வசிக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு மருந்து. எல்லாருக்கும் ஒரே மருந்து ஆயுர்வேத சித்தால கிடையாது. ஒரு தடவை தரிசனம் கோப்பு வைத்தியர்கிட்ட போயிருந்த போது அவர் சொன்னார், நாங்க வந்து உங்களுக்கு தக்காளி சாப்பிடாத, பூண்டை சாப்பிடாத, வெங்காயத்தை சாப்பிடாத என்ன பத்தி சொல்லுவோம். நீங்க மேற்கோட்டை போனீங்கன்னா அவங்க கருவாட்டை வந்து உப்பு இல்லாம வறுத்து சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. மேற்கோட்டை பத்தியா தான் வர்மத்துக்கு போனீங்கன்னா உப்பு இல்லாம கருவாட்டை வந்து சாப்பிடணும். குறிப்பிட்ட நாட்கள் அனுபவிக்க மாட்டேன்னு முடிவெடுக்கிறது விரதம் பேர். ரத்தம்னா அனுபவிக்கிறது, விரதம்னா அனுபவிக்காம இருக்கிறது. இப்போ நம்ம ஊர்ல பொதுவாக இந்த விரதம் எல்லாரும் வீட்டிலும் உண்டு, எல்லா உணவு பழக்கம் உள்ளவங்கள்ட்டையும் உண்டு. செவ்வாய் வெள்ளினா யாருமே மீன் முட்டை இறைச்சிலாம் எடுக்க மாட்டாங்க. இந்த செவ்வாய் வெள்ளி நீங்க எடுக்காம இருந்தா வாரத்துல 7 நாள் நீங்க எடுக்காதவங்களுக்கு சமம். வாரத்துல ஒரு நாள் நீங்க டிவி சீரியல் பார்க்காம இருந்தா வாரம் முழுக்க டிவி சீரியல் பார்க்கறதுக்கு சமம். அதுதான் விரதம். அது என்ன விஷயம் அப்படின்னா, அந்த விஷயத்துக்கு நீங்க அடிமையா இருக்கீங்களா அல்லது உங்களுக்கு அதே அடிமையா இருக்கலாம்.